ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Google Sheetsோட வீடியோஸில் டுடே நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு யூஸ் பண்ணுற கேண்டில் ஸ்டிக் சார்ட் எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டுடே வீடியோவில் நம்ம கேண்டில் ஸ்டிக் சார்ட் எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன டேட்டாலாம் தேவை, நம்மக்கிட்டே இருக்கிற டேட்டாவை எப்படி நம்ம கேண்டில் ஸ்டிக் சார்ட்டாக கன்வெர்ட் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. கேண்டில் ஸ்டிக் சார்ட் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஸ்டாக் மார்க்கெட் டேட்டா அனலைஸ் பண்ணுறதுக்காக நம்மளுக்கு யூஸ் ஆகும். ஸோ இது அட்வான்ஸு சார்ட்டு, ஆனால் இதை நம்ம எப்படி ஈஸியாக கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம டேட்டா எல்லாத்தையுமே என்ட்ரு பண்ணிக்கலாம். டேட் போட்டுக்கிறேன், டைட்டில்ஸ் எல்லாத்தையும் ஃபில் பண்ணிக்கிறேன். Six, one thirty eight, one thirty seven, இங்கே one thirty, one thirty two, ஒரு ஒன் தேர்ட்டி ஒன். அடுத்ததான் ஓப்பனில் one twenty nine, one twenty eight, ஒரு ஒன் தேர்ட்டி ஒன். அடுத்ததாக லோவில் one twenty nine, one thirty, one twenty seven. இப்போ நம்மளுக்கிட்ட ஒரு ஸ்டாக்கோட லோ, ஓப்பனு, க்ளோஸு, ஹை இந்த ஃபார்மேட்டில் நமக்கு டேட்டா இருக்குது. ஒரு ஸ்டாக் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் லோவில் எவ்வளோ, அன்றைய தேதியில் லோவாக எவ்வளோ ப்ரைஸ் போயிருக்கு, ஓப்பன் பண்ணும்போது எவ்வளோ இருந்திருக்கு, க்ளோஸ் ஆகும்போது எவ்வளோ இருந்திருக்கு, ஹையஸ்ட் ப்ரைஸ் எவ்வளோ போயிருக்கு அப்படிங்கிற டேட்டா நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற ஸ்டாக் மார்க்கெட்டோட ஸ்டாக்கோட டேட்டாவை இந்த மாதிரி நீங்கள் டேட்டாவை ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் டேட்டா எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இன்சர்ட் சார்ட் பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போது லைன் சார்ட் தான் இதில் வந்துருக்குது. இதை நான் என்னோட சார்ட்டில் போயிட்டு முதல்ல கேண்டில் ஸ்டிக் சார்ட்டாக கன்வெர்ட் பண்ணணும். கொஞ்சம் சைஸ் சிறுசு பண்ணிக்கிறேன். நம்ம சார்ட் எடிட்டரில் வந்து இங்கே த்ரீ டாட்டை கிளிக் பண்ணி சார்ட் எடிட் சார்ட் கொடுத்தீங்கன்னா அந்த சார்ட் எடிட்டர் ஓப்பன் ஆகும். அதில் வந்து கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு கேண்டில் ஸ்டிக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஓகே, இப்போ நம்மளோட கேண்டில் ஸ்டிக்கு சார்ட் வந்துருச்சு. அதிகம்னா டேட்டுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆகிருக்குன்னு தெரியும். ஸோ நம்ம இதை கொஞ்சம் பெருசு பண்ணணும். அதுக்காக நம்ம கஸ்டமைஸில் போயிட்டு வெர்டிகல் ஆக்சிஸில் மின்னு மேக்ஸ் இருக்கும். மின்னு மேக்ஸ் ஸ்கேல் வந்து நூறு நூற்றி இருபது வச்சுக்கலாம். டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் ஸ்டார்ட் ஆகுது. ஒன் டுவெண்ட்டி த்ரீ கூட வச்சுக்கலாம். ஓகே, மேக்ஸிமமில் ஒன் தேர்ட்டி வச்சுக்கலாம். ஒன் தேர்ட்டி ஃபைவ் வச்சுக்கலாம். ஒன் ஃபார்ட்டி கூட வச்சுக்கலாம். ஓகே, இப்போ நம்மளுக்கு எங்கே ஓப்பன் ஆகுது எங்கே க்ளோஸ் ஆகுது அப்படிங்கிறது நம்மளுக்கு டேட் வைஸில் வந்துருச்சு. இப்போது நம்ம கிட்ட இருக்கிற டேட்டாவை நம்ம சார்ட்டாக கன்வெர்ட் பண்ணியாச்சு, கேண்டில் ஸ்டிக் சார்ட்டாக கன்வெர்ட் பண்ணியாச்சு. ஸோ கேண்டில் ஸ்டிக் சார்ட்டாக கன்வெர்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம சார்ட்டோட டைட்டிலை சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார்ட்டு ஆக்சிஸு அண்டு டைட்டில் பார்த்தீங்கன்னா சார்ட் டைட்டிலில் போய்ட்டு லோ ஓப்பன் ஹை க்ளோஸ் அப்படின்னு இருக்குது. ஸ்டாக்கோட நேமை கொடுத்து நீங்கள் மாற்றிக்கலாம். நான் எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஸ்டாக் நேம்னு கொடுத்துக்கிறேன். ஸ்டாக் நேம்னு கொடுத்துட்டேன். சென்ட்ரல் அலைன்மெண்ட் கொடுத்துக்கிறேன். இப்போது இதோட கலர் நீங்கள் சேஞ்ச் பண்ணணும்னா டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா, இதில் வச்சு டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட இதுக்கு வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் கிரிட் லைன்ஸ் கலர் உள்ளே போய் சேஞ்ச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வெர்டிகல் ஆக்சிஸ் ஹரிசாண்டல் ஆக்சிஸில் எதில் சேஞ்ச் பண்ணணுமோ அதிலே நீங்கள் போய் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மகிட்ட இருக்கிற டேட்டாவை எப்படி கேண்டில் ஸ்டிக் சார்ட்டாக கன்வெர்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோவில் நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு ஸ்டாக்கோட டேட்டா மட்டும் இல்லை, நம்ம இது மாதிரி வச்சுக்கிற நிறையா ஸ்டாக்கோட டேட்டாவை நம்ம என்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி கேண்டில் ஸ்டிக் சார்ட் வந்து நம்ம போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சிம்பிளாக நம்ம கேண்டில் ஸ்டிக் சார்ட்டாக கன்வெர்ட் பண்ணி பார்க்கறதுல நம்மளால் மார்க்கெட் அனாலிசிஸை ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். இந்த ட்ரேடிங்காக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நம்மளோட கூகுள் ஷீட்ஸ் உங்களால் தொடர்ந்து பார்க்க முடியும். Thank you.